ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்குள்ள, ஆண்டவரை தெரிந்து கொள்ள ஜனங்களுக்குள்ள எகிப்துல இருந்து வந்தாங்க. எகிப்துக்குள்ள இருந்து பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க. பாவத்தின் காரியத்துல வெளியே வந்துட்டாங்க. பாவ எண்ணத்துல இருந்து வெளியே வர முடியல. இன்னைக்கு வழுவி போறான் ஒருத்தன், ஆண்டவரை விட்டு வெளிவி போறான். ஆண்டவரை விட்டு போறான்றதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா? அவன் ஞானஸ்தானத்தெல்லாம் பெரிய பிரச்சனை இல்ல, அவன் எண்ணம் ஃபுல்லா பாவத்துலதான் இருக்கு. அவன் சிந்தனை, அவன் மனசு. மோசே சீனாய் மலையில போறான் 40 நாள், 40 நாள் வெயிட் பண்ண முடியல, கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டான். அவன் மைண்ட் ஃபுல்லா எகிப்துல இருந்தது. மோசேய ஆரோனிய பார்த்து எனக்கு ஒரு கடவுளை உண்டு பண்ண சொல்லி மோசே ஆரோனை அடிக்க காரணம், அவங்க பாவத்துல இருந்து விடுதலை விடுபட்டாங்க. பாவ எண்ணங்கள் அவங்களுக்குள்ள இருந்து வெளியே வர வரல. வழுவி போறதுக்கான முதல் ரீசன், ஆண்டவரை நம்ம புடிச்சுக்காம, ஏசப்பா நம்மளுக்கு பிடிக்கல, ஏசப்பாவுடைய சபை பிடிக்கல, ஏசப்பாவுடைய ஊழியம் பிடிக்கல, ஏசப்பா கூட வாழ பிடிக்கலன்னா உனக்கு ஏதோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஏன் பாவத்துல இருந்து விடுதலைப்பட்ட பாவ எண்ணம் எனக்குள்ள இருந்து வெளியே வரல.